Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற முக்கியமான விஷயங்களையும் நாம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க. அப்போ தான் புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சனி பகவானும், 4ஆம் இடத்துல ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிச்சாகணுங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இனிமையாக மாறும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்க வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே நீங்க பேசக்கூடிய பேச்சை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணும். ஏன்னா நீங்க தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினீங்கன்னா அதன் மூலமாக பகை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. அதனால இன்னைக்கு நீங்க தேவையில்லாத பேச்சுக்களா பேசாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு அதனால விரோதகரமான சில எண்ணங்கள் எல்லாம் உருவாகிவிடும். சண்டை போட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் நீங்கள் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்க வார்த்தைகளை நிதானம் கண்டிப்பாக தேவைங்க இன்றைய தினம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. 10 குடியின் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால அசுர தொழில் வளர்ச்சி இப்பொழுது நீங்கள் காண முடியும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மற்ற பிரச்சனைகள்லாம் நீங்க கண்டுக்காம உங்க தொழிலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அற்புதமா இருக்கு இப்ப தொழிலோட வளர்ச்சிக்கான தினம். அதனால அதுக்கான முயற்சிகள் நீங்க செய்யும் போது உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடும். உங்க தொழிலை நீங்க கிங்காக ஒரு ராஜா போல மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள நீங்க தொழிலில் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்ற விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா தொழில் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழலை நீங்க மிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால கவனமாக இருங்க. நீங்கள் வந்து மிக சிறப்பான வகையில் அதிக நேரத்தை வந்து உங்க தொழிலுக்காக செலவிடுங்கள் நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க.
நல்ல அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்க அனுபவ ரீதியாக பயன்படுத்தி நல்ல புதிய முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் சந்தோஷமான மங்களகரமான நல்ல செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் ஆனந்தமாக மாறுங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்ற உயிரினங்களுக்கு ஏதாவது தான தர்மங்கள் செய்யலாங்க. குறிப்பாக பறவைகளுக்கு அல்லது விலங்குகளுக்கு நீங்கள் தண்ணீர் வைப்பது அல்லது உணவு கொடுப்பது போன்ற முக்கியமான சில தான தர்ம பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எல்லாருமே செய்யலாங்க. அதனால எல்லாருமே முயற்சி செய்யுங்கள். உங்க வீட்டு வாசல்லையோ அல்லது நல்ல உயரமான இடத்துலயோ அகலமான பாத்திரத்துல தண்ணீர் வைங்க. அல்லது நாய், பூனை போன்ற விலங்குகளுக்கு உணவு கொடுக்கலாம், தண்ணீர் வைக்கலாம். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை அமையும். மகிழ்ச்சியாக நீங்கள் இன்றைய தினம் உங்க குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க முடியுங்க. பெற்றோர் வழியில இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க பெற்றோருடன் நல்ல உறவு பராமரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் சிறப்பாக கைவிடுவதற்கான அறிகுறிகள் இப்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் திருமண பேச்சுவார்த்தைகளை தாராளமாக நீங்க ஆரம்பிக்கலாம். மற்றவங்க நலனுக்காக நீங்க அதிகமாக அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. மற்றவங்களுக்காக உழைக்கும் போது அதன் மூலமாக உங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள்ல எப்படிப்பட்டவங்க அப்படின்ற சுய ரூபங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். காதல் வாழ்க்கையில டக்கு டக்குன்னு எந்த முடிவும் நீங்க எடுக்கக்கூடாதுங்க. உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண நீங்க கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களது காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்க காதலர் மீது மீண்டும் ஒரு முறை காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. ஒரு புதியதாக ஒரு காதல் உணர்வை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். அதன் மூலமாக ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சில தொழிலதிபர்கள் உதவியுடன் நீங்கள் நிறைய பணம் இப்போது சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில கவனம் செலுத்துங்க. உங்களால் பணத்தை நிறைய சம்பாதிக்க முடியும். அதனால பல கவலைகளை நீங்க சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி கொடுங்க. இந்த தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு உங்க குடும்பத்தை பார்க்கும்போது நல்ல மதிப்போடு காணப்படுவீங்க. மற்றவங்க உங்க குடும்பத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு வணங்கத்தக்கதாக உங்க குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் ரொமான்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காதலர் கூட நீங்க ரொமான்ஸுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் அது கொஞ்ச நேரம் தான் இருக்குங்கிறதுனால நீங்க அந்த கொஞ்ச நேரத்தையும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. மகிழ்ச்சியாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை அனுபவிக்க முடியும். அலுவலக பணிகளில் நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள் காரணமாக உங்களுக்கு எதிர்காலத்துல நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த இடத்துல உங்க கருத்துக்களை யாராவது கேட்டாலும் அதை சொல்றதுக்கு நீங்க வெட்கப்பட வேண்டாம். ஏன்னா உங்க கருத்துக்களுக்காக நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்க உங்க கருத்துக்களை தாராளமாக வெளியிடலாங்க. எந்த சூழலையும் உங்க கருத்துக்களையும் தாராளமாக நீங்க சொல்லலாம். அதனால நீங்க நிறைய பாராட்டுகளை பெற்று புகழை அடைய முடியுங்க.
இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்ச காலமா திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்னு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு திருமண வாழ்க்கை அழகாக மாறும். உங்க வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் அதிகமான ஒரு லவ் அஃபெக்ஷனை ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அனுபவ ரீதியாக நீங்கள் வந்து நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். நல்ல செய்திகள், மங்களகரமான செய்திகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரீன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் 7 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் அனுபவ ரீதியாக நீங்கள் வந்து நல்ல முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்களை பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய புரிதல் மிகுந்த நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வியாபார நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. ஆனால் உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனை எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்க முடியும். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை நீங்க கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. குறிப்பாக சக ஊழியர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து செயல்படுங்கள். ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதுமையான விஷயங்களை நிறைய ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுங்க. பொதுவாகவே நம் தனுசு ராசி அன்பர்கள் அலுவலக பணிகளை இன்னைக்கு அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.